விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த சித்த மருத்துவருக்கு வைத்திய ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்தவர் சித்த வைத்தியர் அண்ணாமலை ஆனந்த். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சித்த மருத்துவ துறையில் ஈடுபட்டு வரும் இவர் பல அரிய வகை மூலிகைகளை வைத்து நாள்பட்ட நோய்களுக்கு மருந்து தயாரித்து ஏராளமான நோய்களையும் குணப்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தமிழகம் மட்டுமன்றி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் உள்ள சித்த மருத்துவர்களுக்கு தனது சொந்த இடத்தில் பல அரிய வகை மூலிகை செடிகளை வளர்த்து அவர்களுக்கு தேவையான மருந்துகளையும் வழங்கி வந்துள்ளார். இவரது சேவையை பாராட்டும் விதமாக கேரளாவைச் சேர்ந்த நாட்டு வைத்தியசாலை என்ற நிறுவனம் இவருக்கு அம்மாநிலத்தில் சித்த மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான சித்த வைத்திய ரத்னா என்ற விருதை வழங்கி கௌரவித்துள்ளன. தொடர்ந்து இவர் வருங்காலங்களில் நாம் அன்றாடம் உண்ணும் உணவில் கலந்துள்ள நச்சுத்தன்மையால் உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் சீராக இயங்காமல் இருப்பதற்கு வாய்ப்புள்ளதால் அவற்றை சரி செய்யும் விதமாக புதிய சித்த மருத்துவர்களை உருவாக்குவதற்காக தனது சொந்த செலவில் அவர்களுக்கான சிறப்பு பயிற்சிகளை இலவசமாக அளிக்கவும் ஏற்பாடு செய்துள்ளார். கேரளாவில் கொடுவநாடு பகுதியில் இருக்கும் நாட்டு வைத்திய ஆராய்ச்சி நிலையத்தில் கண்களில் காண கிடைக்காத நவபாஷாண சிலைகளாலான லிங்கம், குட்டமுனி அகஸ்தியர், விநாயகர் போன்ற சிலைகளும் நவரத்னக்கல், சித்த மருத்துவத்தில் அகஸ்தியர்கள் எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டும் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று தை மாதம் ஆயில்ய நட்சத்திரம், சித்தர்களின் முதல் சித்தர் அகத்தியரின் பிறந்த தினம். அதற்காக இன்று கேரளாவில் மிகவும் சிறப்பான ஒரு விழாவுக்கு ஏற்பாடு செய்து செய்திருந்தார்கள். இதில் என்னை சிறப்பு விருந்தினர்களாகவும் அழைத்திருந்தார்கள். இதில் எனக்கு வைத்திய ரத்தினம் அவார்டு, தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவில் வந்திருக்கும் எனக்கு மிக சிறப்பான அவார்டு இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அண்டை மாநிலத்தில். இது வந்து நம் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து வைத்தியர்களுக்கும் கிடைத்த அவார்டாகவே நான் கருதுகிறேன். இந்த வைத்திய இந்த வைத்தியத்தை இளைய தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேணும் என்ற முயற்சியில் நானும் இந்த ஃபவுண்டேஷனும் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் எங்களது வைத்தியநாதர் குருகுலத்தில் அடுத்த மாதத்திலிருந்து மாதத்தில் ஒரு நாள் காலையிலிருந்து மாலை வரை பயிற்சி வகுப்பு இலவசமாக நடைபெறுகிறது. எந்த பயிற்சி கட்டணமும் கிடையாது. மதிய உணவுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. முழுக்க முழுக்க இலவசம். இது தொடர்ந்து நடைபெறும். தகுதி உள்ளவர்களுக்கு தனியாக ஒரு பயிற்சி மிகவும் சிறப்பாக நடைபெறும். அதில் என்னை போல் மிகவும் திறமையான வைத்தியர்களை உருவாக்குவதே எங்களுடைய மிகப்பெரிய கொள்கை.
இன்றைக்கு என்விஆர்சி நாட்டு வைத்தியா ரிசர்ச் சென்டரோட சித்தா டே செலிப்ரேஷன் இங்கே நடந்தது. இது ஒரு இருபத்தி ஒன்பது வருஷமாக இந்த வருஷத்தோட நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இதோட ஃபவுண்டர் வந்து என்னோட அப்பா, அவர் காலமாயிட்டார். இப்போது இரண்டு வருஷமாக நான் தான் இதோட டைரக்டராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி மிகச் சிறப்பாக இந்த விழாவை நாங்கள் இங்கே நடத்தணும். எங்கள் இந்த விழாவோட என்விஆர்சியோட லட்சியமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சிகிச்சையை வந்து வரும் தலைமுறைக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய லட்சியம். அதனால தான் எங்களுடைய ரிசர்ச் சென்டரில் இலவசமாக தான் இது கற்றுக் கொடுக்குறோம். மருந்துகள் தயாரிக்கிறது, எல்லா விதமான மருந்துகளும் இங்கே தயாரிக்கப்படுகிறது. இது இலவசமாக நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருந்த ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆனந்தையா அவர்களும் ஸ்ரீ சுரேஷ் அவர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மொத்தம் இங்கே வந்து எத்தனை பேர்த்துக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க?
ஒரு முந்நூறு பேருக்கு மேலே இங்கே கலந்துருக்காங்க. இன்னைக்கு
எத்தனை பேருக்கு அவார்டு கொடுத்தீங்க?
அவார்டு வந்து ஒரு நூறு பேருக்கு மேலேயே நாங்கள் அந்த